கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் தொடர்பாக பயிற்சி வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் போன்ற நடவடிக்கைகளுக்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் பரீட்சைகள் முடியும் வரை இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தடை காலத்தில் சமூக ஊடகங்களில் போலி வினாத்தாள்கள் போன்ற இடுகையிடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம், போலீஸ் திணைக்களம் ஊடாக தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை விசேட தேவையுடைய விண்ணப்பதாரர்களுக்கு பரீட்சை எழுதுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் எதிர்வரும் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை இடம்பெறவுள்ளன. இந்த ஆண்டு இரண்டு லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தோரு பாடசாலை மாணவர்களும் தொன்னூற்று நான்காயிரத்து நான்கு தனியார் விண்ணப்பதாரர்களும் பரீட்சைக்கு தோற்ற இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைகளுக்காக இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு தேர்வு மையங்களும் அவற்றுடன் முன்னூற்று இருபத்தைந்து ஒருங்கிணைப்பு மையங்களும் முப்பத்தி இரண்டு பிராந்திய சேகரிப்பு மையங்களும் நிறுவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.